ஒரு ஊர்ல ஒரு விவசாயி தாத்தா குடிசை வீட்டில் வாழ்ந்து வந்தாராம். அவரு அவரு
ம்.
ம், உங்க வீட்டில் நெல் போட்டாராம்.
ம்.
அஹ், நான் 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 மாசி சாப்பிட்டுருக்கோமே, அந்த நெல்லு தான் சாப் அந்த நெல் தான் போட்டாராம்.
ம். ம்.
அவரு பூனியும் அப்புறம் மாடும் ஆடும் மா அப்புறம் கோழியும் உம், அவங்க வீட்டில் வ வளர்த்துண்டாராம்.
ம். ம்.
அப்புறம் ஒரு
ம்.
ஒரு நரி வந்து ஒரு
ம். ம்.
ஒரு வந்து கோழியும் ஆடும் மாடும் அடிச்சு சாப்பிட்டுடும்.
ம். ம்.
ம் விவசாயி தாத்தா நிறைய வாழை ஊற்றி சுத்தி கட்டி நல்லா கட் போட்டு வாழை எண்ணெய் எடுத்து ஊற்றி ஒட்டி வரு எட்டு கொளுத்தி வச்சானா எஞ்சி போயிச்சான்.
ம். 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 ம்.
நெல் எஞ்சி போயிச்சான், வயல் எஞ்சி போயிச்சான், வீடு எஞ்சி போயிச்சான்.
ம்.
வச்சோடனே காட்டுக்கு ஓடி போயிச்சான், எஞ்சி போயிச்சான். இது நமக்கு கெட்டது பண்ணோம்னா பண்ணும், நம்மளுக்கும் கெட்டது செய்யணும். பாரம்.
நன்றி.
நன்றி.